திருவரங்கம் திருக்கோவில் மிகவும் பிரசித்தமான ஒரு திருக்கோவிலாகும். இங்கு வரும் பக்தர்கள் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே வருகிறது. அதுவும் குறிப்பாக இந்த புரட்டாசி மாதங்களிலே மிக அதிகமான அளவிலே பக்தர்கள் கூடுகிறார்கள், இந்த பெருமாளை சேவித்து செல்கிறார்கள். அதுவும் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த புரட்டாசி சனிக்கிழமை மிகவும் அதிகமான கூட்டங்கள் வருகின்றன. அந்த கூட்டத்தில் வருகின்ற மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே இத்திருக்கோயிலின் சார்பாக உபயதாரர் மூலமாக காய்ச்சின பால், பிஸ்கட் பாக்கெட் இது ரெண்டும் இந்த புரட்டாசி சனிக்கிழமை கொடுக்கறதுக்குன்னு நிர்வாகம் ஏற்பாடு பண்ணிருக்கு. ஆனால் இது வந்து தனியார் பங்களிப்போடு சேர்ந்து இந்த விசேஷமான பண்ணுறோம். வரும் பக்தர்கள் வந்து எத்தனையோ சிரமங்களாக இருந்தாலும் இங்கே இருந்து ஒரு சௌக்கியத்தை ஏற்படுத்தின்னு போகிறாங்க. அந்த சௌக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு இந்த திருக்கோவில் சார்பாக உபயதாரர் மூலமாக பால் எல்லாருக்கும் ஒரு 500 லிட்டர் வருஷம் மாதம் மாதம் இந்த புரட்டாசி மாதத்தில் வார வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு காய்ச்சின பால் 500 லிட்டர் காய்ச்சி குறைஞ்சபட்சம் ஒரு 10,000 பேர் வரதமாக எதிர்பார்க்குறோம். இந்த 10,000 பேருக்கும் கார்த்தாலேருந்து ராத்திரி வரைக்கும் எப்பப்போ பெருமாள் சேவை நடக்கிறதோ அப்பெல்லாம் ஜனங்களுக்கு கொடுக்கறதுக்காக ஏற்பாடு பண்ணிருக்காங்க. எல்லாருக்கும் இது ஒரு விசேஷமாக கருதுறாங்க. பொதுமக்களும் ரொம்ப ஆர்வமாக தரமான ஒரு நல்ல பால் கொடுக்கறதுனால அவளுக்கும் ஒரு மனம் குளிர முதல்ல பெருமாள் சேவிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மனம் குளிர ஒரு பால் கொடுக்கும்போது அவளும் சந்தோஷமாக போகிறா. இதுக்கு திருக்கோவில் சார்பாகவும் இந்த உபயதாரர் சார்பாகவும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.